அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை நெறியாக பின்பற்றுகின்ற நாம் அதை நம்மோடு மட்டும் வைத்து கொள்ளாமல் பிற மக்களுக்கும் எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நம்மீது உள்ளது என்பதை முஸ்லிம்களான நம் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் தாவாவின் முக்கியத்துவம், அழைப்பு பணியின் முக்கியத்துவம் என்ற ஒரு சிறிய தலைப்பை நம்மிடையே சிறிய செய்திகளுடன் ஞாபகப்படுத்தி கொள்ளலாம் என்று இந்த தலைப்பை தேர்வு செய்துள்ளேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திற்கு முன்பு எத்தனையோ நபிமார்கள் அவரவர் சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்டு அவர்கள் தங்களுடைய பிரச்சார பணியை தங்களுடைய சொந்த பொறுப்பிலேயே மேற்கொண்டார்கள். அவர்களுடைய சில சீடர்கள் பிரச்சார பணியை செய்தாலும் அதனை தலைமை தாங்குகிற பொறுப்பை நபிமார்கள் தங்களுடைய கையிலேயே வைத்திருந்தார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இறுதி தூதராக அறிவித்துவிட்ட காரணத்தினால் அவர் இருபத்தி மூன்று ஆண்டு காலம் செய்த பிரச்சாரத்தை முஸ்லிம்களான நம்மீது சுமத்திவிட்டு சென்றிருக்கிறார் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இறுதி ஹஜ்ஜின் போது இருபத்தி மூன்று ஆண்டு காலம் அவர் செய்த பிரச்சாரத்தை சாரமாக சாது பிழிந்து அந்த இறுதி பேருரையிலே மக்கள் முன்பு அறிவித்துவிட்டு சொன்னார்கள், என்னிடம் கேட்ட செய்தியை நீங்கள் வந்தவர்கள் வராத மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். வந்த மக்கள் வராத மக்களுக்கு என்னிடம் பெற்ற செய்தியை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள் என்று நபிகள் நாயகம் முஸ்லிம்கள் மீது சாட்டிய பொறுப்பை இறுதி பேருரையிலே நாம் அறிவோம். அப்போது எத்தனையோ மக்களை நாம் பார்க்குறோம். நம்மளுடைய உற்றார்கள், உறவினர்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க, நண்பர்கள், வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கிற மக்கள், எத்தனையோ பேர்கள் வழி தவறி போய் அநியாயத்தின் விளிம்பில், நரகத்தோட விளிம்பில் நிற்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். ஆனால் நாம் அவங்களுக்கு இந்த நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற தாவா பணியை செய்கிறோமா?
அதை நாம் சிந்திச்சு பார்க்கணும். தொழுவது எப்போது நம் மீது கடமையோ, நோன்பு வைப்பது நம் மீது எப்படி கடமையோ, முஸ்லீமான ஒருத்தர் ஒருவர் மீது நோன்பு வைப்பது எப்படி கடமையோ, தொழுவது எப்படி கடமையோ, ஜக்காத்து கொடுப்பது எப்படி கடமையோ, வசதி பெற்றால் ஹஜ்ஜி செய்வது எப்போது கடமையோ, அதுபோலவே ஒரு முஸ்லீம் நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் விஷயத்தை கடமையாக கொள்ள வேண்டும். இதை தான் அல்லாஹ்வுடைய தூதர் இறுதி ஹஜ்ஜிலே சொன்னாங்க. அங்கே நம்ம என்ன நினைக்கிறோம், இத்தனை பேர் நம்ம சொல்லணும்னா நிறைய படிச்சிருக்கணுமே, ஆலிமா இருக்கணுமே, ஏழு வருஷம் கோர்ஸ் படிச்சிருக்கணுமே, மூணு வருஷம் படிச்சிருக்கணுமே, இப்படின்லாம் நம்ம சிந்திக்க தோணுது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி சொல்லலை. என்னிடமிருந்து ஒரே ஒரு செய்தி கிடைச்சாலும் நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க, அந்த சபையில் சொல்லும் போது வந்தவங்க வராதவங்க கிட்ட போய் சேர்த்துருங்க அப்படின்னு அந்த இறுதி ஹஜ்ஜில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது அங்கே எண்ணற்றோர் இருந்தாங்க. நேற்று இஸ்லாத்துக்கு வந்தவர் கூட இருந்திருப்பார், முந்தா நாள் இஸ்லாத்துக்கு வந்தவர் கூட இருந்திருப்பார். இப்படி ஆரம்ப காலகட்டத்திலிருந்து நேற்று இஸ்லாத்துக்கு வந்தவங்க எல்லாரும் இருந்தவங்க இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தி என்ன, வந்த மக்கள் எல்லாரும் வராத மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருங்க, ஒரே ஒரு செய்தி தான் தெரியுமா, அதை கூட கொண்டு போய் சேர்த்துருங்க அப்படின்னு அல்லாஹ்வோட தூதர் சொன்ன செய்தியை நம்ம இறுதி ஹஜ்ஜில் பார்க்குறோம். அப்போ மக்களுக்கு என்ன தெரியுமோ, முஸ்லீமாக நம்ம ஏற்றுக்கிட்ட மக்களுக்கு என்ன தெரியுமோ என்ன தெரியுமோ அதை கொண்டு போய் சேர்க்கலாம். அல்லாஹ்வோட தூதர் அதான் சொல்லியிருக்காங்க. இஸ்லாத்தோட அடிப்படையே என்ன, ஒரு எல்கேஜியான விஷயம், இதை தெரியாதவன் முஸ்லீமாக இருக்க முடியாது. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. இந்த விஷயம் முஸ்லீம்களான ஒருத்தருக்கும் தெரியாமல் இருக்காது. தெரியாதவன் முஸ்லீமாக இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம்ல, இதுதானே தலையாய விஷயம். இதை ஒருத்தன் ஏற்றுக்கிட்டானா அவன் முஸ்லீம் ஆகிட போகிறான். இந்த விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். அல்லாஹ் அதனால தான் இந்த தாவா பணி நம் மீது கடமை அப்படின்னு சொல்கிறதுனால தான் அல்லாஹ் வந்து இந்த உம்மத்தையே சிறந்த உம்மத்துன்னு சொல்கிறான். குரானில் எண்ணற்ற இடங்களில் ஒரு முஸ்லீம்கள் மீது தாவா பணி கடமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் இந்த உம்மத்தையே நான் சிறந்த உம்மத்துன்னு சொல்கிறேன், இந்த சமுதாயத்தையே. அல்லாஹ் திருமறை குரானில் சொல்கிறான், மனித குலத்திலேயே தேர்வு செய்யப்பட்ட சமுதாயத்தில், வெளிப்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் நீங்கள் தான் சிறந்த சமுதாயமாக இருக்கீங்க. எப்படி அல்லாஹ் அதுக்கு அடுத்து சொல்கிறான், நீங்கள் தான் நன்மையை ஏவுறீங்க, தீமையிலிருந்து மக்களை தடுக்கிறீங்க, இதனால் நீங்கள் தேர்வு செய்யப்பட்ட சமுதாயத்திலே சிறந்த சமுதாயமாக இருக்கீங்க. இது ஆண்கள் மட்டும் செய்யணுமா அப்படின்னா அதுக்கும் அல்லாஹ் சொல்கிறான், பெண்களும் செய்யணும். எப்படி சொல்கிறான்? இன்னொரு வசனத்தில் சொல்கிறான், நீங்கள் ஆண்கள், நம்பிக்கை கொண்ட ஆண்களும் நம்பிக்கை கொண்ட பெண்களும் ஒருவருக்கொருவர் உற்ற நண்பர்களாக இருக்காங்க. எந்த விஷயத்துலன்னா அவர்கள் நன்மையை ஏவுகிறார்கள், தீமையிலிருந்து மக்களை தடுக்கின்றார்கள். இந்த விஷயத்தை செய்யணும். முஸ்லிம்களான ஒவ்வொருவரும் நன்மையை ஏவுறதையும் தீமையை தடுக்கிறதையும் ஒரு கடமையான விஷயமா எடுத்து செய்யணும். தொழுகை எந்த அளவுக்கு கடமையாக நம்ம பயந்து செய்கிறோமோ அதே மாதிரி ஒரு தீமையை கண்டா தடுக்கிறதுலையும் கடமையாக இருக்கணும்.
இது செய்ய முடியாத அளவுக்கு என்ன விஷயம்னா, ஒரே ஒரு கட்டத்தில் மட்டும்தான் நம்ம இதனால் செய்ய முடியாது. அதுவும் ரொம்ப பலகீனமான நிலைன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இது ரொம்ப தரம் தாழ்ந்த நிலை அப்படின்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இது முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸு. ஒரு முஸ்லீம் நம்பிக்கை கொண்டவன் ஒரு தீமையை கண்டால் தங்களுடைய கரத்தால் தடுக்கட்டும், கையால் தடுக்கணும். இது எல்லாராலையும் முடியாது, எல்லா நாட்டிலையும் முடியாது, எல்லா காலகட்டத்திலையும் முடியாது. கரத்தால் தடுக்கணும்னா அவன் அதிகாரத்தை பயன்படுத்தி தடுக்கணும், அது அரசாங்கம் இருக்கணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்குது. வரைமுறையெல்லாம் வச்சு நம்ம கையால் தடுக்கலாம், முடியாது, எல்லா காலகட்டத்திலையும் முடியாது. அடுத்து சொல்கிறாங்க, கையால் தடுக்க முடியலாம், நீங்கள் வாயால் தடுங்க, வாயை பிரயோகம் பண்ணி தடுக்கலாம். நம்ம நாவினால் தடுக்கணும், இது செய்யாத, இது தப்பு, நல்ல விஷயத்தை ஏவணும். இந்த விஷயத்தையும் செய்கிறோம். இது செய்ய முடியலையா, இது எல்லா நாட்டிலையும் முடியும், எல்லா காலகட்டத்திலையும் முடியும், எப்பவுமே முடியும். சில காலகட்டத்தில் இதையும் செய்ய முடியல, ஒடுக்குறாங்க, பேசினாலே அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க, பேச முடியாத சுச்சுவேஷன், சந்தர்ப்ப சூழ்நிலை அந்த மாதிரி அமைதுன்னா அந்த தீமை நடக்கக்கூடிய இடத்துலேருந்து நம்ம விட்டு விலகிடணும், வெறுத்து ஒதுங்கிருங்க. மூணாவது நிலை என்ன? முதல்ல கையில் தடுக்கணும், முடியாட்டி வாயில் தடுக்கணும், அதுவும் முடியாட்டி நீங்கள் வெறுத்து ஒதுங்கிடணும். நஞ்சு மாதிரி அந்த தீமை நடக்கக்கூடிய இடத்த விட்டு வெறுத்து ஒதுங்கிடணும். இது ஈமானோட கடைசி நிலை. எவன் உள்ளத்தில் ஈமான் இருக்கோ, கடுகளவு ஈமான் இருக்குன்னா அவன் அந்த தீமையான விஷயத்தை கண்டானா அவன் கடைசியாக வெறுத்து ஒதுங்கிடணும். இந்த வெறுத்து ஒதுங்காத நிலை இருந்ததுன்னா அது என்ன மாதிரி நிலை ஏற்படும்? ஒரு தீமையில் நம்ம இருக்கோம், அதிலே நம்ம உழண்டுட்டோம், அவங்களோட சேர்ந்துட்டோம் அப்படின்னா என்ன மாதிரி நிலை ஏற்படும்ட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ரொம்ப இலகுவாக ஒரு குழந்தைக்கு கூட புரிகிற மாதிரி ஒரு பாடம் எடுக்கிறாங்க. புகாரியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸு. அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, ஒரு கப்பல் இருக்குது, அந்த கப்பலில் இரு கூட்டம் பிரயாணம் பண்ணுறாங்க. தரைத்தளம் இருக்குது, கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குது, முதல் மாடி இருக்குது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்குது. இது ரெண்டுத்துலேயும் ஒரு இரு கூட்டம் பிரயாணம் பண்ணுறாங்க. அந்த கப்பலில் முதல் தளத்தில் இருக்கிறவங்களுக்கு தேவையான தண்ணீரை, தரைத்தளத்தில் இருக்கிறவங்களுக்கு தேவையான தண்ணீரை அவங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் போய் தான் எடுத்துகிட்டு வரணும் தண்ணியை. அப்போ எடுத்துகிட்டு வரணுன்னும் போது முதல் ஃபஸ்ட் ஃப்ளோரில் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. நம்ம மேலே இருக்கிறவங்களுக்கும் சிரமத்தை தரோம், நம்ம போய் போய் எடுத்துகிட்டு வர்றதுக்கே சிரமமாக இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம், கப்பல் கடலில் இருக்கோம், கப்பல் இருக்குது, ஓட்டையை போட்டால் தண்ணி வந்துடுற போது நம்ம எடுத்து பயன்படுத்திக்க போகிறோம். இந்த நிலை வந்தால் என்ன நிலை ஏற்படும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டு சொல்கிறாங்க. மேலே கிரவுண்ட் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கீங்களே, நீங்கள் போயிட்டு அவனோட கையை பிடிச்சி நீங்கள் தடுக்கலைன்னா ரெண்டு பேரும் அழிஞ்சு போயிடுவீங்க. இது தரைய தளத்தில் தானே அவன் பண்ணுறான், தண்ணி அவனுக்கு தானே வரப்போகுது, அவன் மட்டும் தானே மூழ்க போகிறான், நமக்கு என்ன பிரச்சனைன்னு முதல் மாடியில் இருக்கிற நீங்கள் விட்டுட்டீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து மூழ்கிடுவீங்க. அவன் கையை போயிட்டு நீங்கள் பிடிச்சி அவன் கரத்தை பிடிச்சி நீங்கள் தடுக்கணும், இதை செய்யாத, இது செய்யக்கூடாது, செஞ்சால் ரெண்டு பேரும் நாசமாக போயிடுவோம் அப்படின்னு நீங்கள் அவனை தடுக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப இலகுவாக சின்ன பசங்களை கூட சொல்கிற மாதிரி அழகான ஒரு உதாரணம் சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் புரிய வைக்கிறாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் நம்மளே பாருங்கள், இப்போ நம்ம வந்து ஒரு குடிசை வீட்டில் இருக்கோம், நாற்பது வீடு தள்ளி ஃபயர் ஆகிடுது, தீ பிடிச்சிருது. அந்த நாற்பது வீடு வீடு தள்ளி இருக்கிறத தீ பிடிச்சதை பார்த்து நம்ம நமக்கு என்னன்னு நம்ம இருந்தோன்னா நாற்பதாவது வீடு நம்ம தான் நம்மது பற்றி எரிஞ்சிடும். அதை பிடிக்கும் போதே நம்ம போயிட்டு அதை தடுக்கணும், அதை அணைக்க முயற்சி செய்யணும். அதுக்கு அடுத்து என்னென்ன வேலை இருக்குதோ எல்லாத்தையும் செஞ்சால் தான் நம்மளோட பாதிப்பு அங்கே நிற்கும், தடுக்க முடியும். இல்லைன்னா நம்மளும் அந்த வீடோடு சேர்ந்து நம்ம வீடும் நாசமாக போக வேண்டியதுதான். அதனால் எந்த ஒரு விஷயத்தை நம்ம தீமையை கண்டாலும் தடுக்கிறதுல நம்ம ரொம்ப முன்னேற்றமாக ரொம்ப நம்ம ஈடுபாடோடு தடுக்கிறதுல நம்ம உறுதியாக இருக்கணும். ஒரு நம்மளுடைய நண்பர் ஒருத்தர் மது பழக்கம் உள்ளவராகவோ போதை பழக்கம் உள்ளவராகவோ இருக்காருன்னா அந்த நண்பரையும் நம்ம தடுக்கணும். தடுக்கலைன்னா நம்ம அவரோட சேர்ந்து ஒரு நாள் அவர் மது பழக்கத்தில் ஈடுபட்டு வருவார். இன்றைக்கி நான் மது அருந்திட்டு இருக்கேன்னுவார். சரி கூட சேர்த்து வச்சு பேசுவோம். ஒரு நாள் கூடவே உக்காந்து நம்மள்கிட்ட மது அருந்துவார். இல்லைங்க நான் பண்ண மாட்டேன், பண்ணலன்னா பரவாயில்ல, சும்மா உட்காருங்க, நான் மட்டும் சாப்பிட்றேன், நீங்கள் ஒன்றுமே பண்ண மாட்டீங்க, நீங்கள் நல்லவராச்சேன்னுவாங்க. ஒரு நாள் நான் பண்ணுவோம், ரெகுலராக இதே நடக்கும்போது கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நிறைய தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு இதை மட்டும் சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. இப்படி போய் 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 ஒரு காலகட்டத்தில் நம்ம அவங்களோட அவங்களாவே கலந்துரும். இதுக்கு காரணம் என்ன? அந்த தீமையை தடுக்காது தான். அது பாவம் அப்படியே பழகி போயிடும். ஒரு விஷயத்தை நம்ம தீமையை நெருப்பு மாதிரி பார்த்தோன்னா அது நூறு சதவீதம் அப்படியே இருக்கும். அதை நம்ம பழக பழக அதோடு சேர்ந்து நம்ம மிங்கலாக மிங்கலாக நூறு எழுபத்தஞ்சாவும் எழுபத்தஞ்சு ஐம்பதாவும் ஐம்பது பத்தாவும் அப்புறம் நம்ம அதோடு சேர்ந்து போயிடும். இந்த நிலை ஏற்படும். அப்போ ஒரு தீமையை நம்ம பார்க்குறோன்னா நம்ம அந்த விஷயத்தில் தாவா செய்யணும். இந்த மக்களுக்கு எல்லாருக்கும் புரிய வைக்கணும், கொண்டு போய் சேர்க்கணும். இதை சொல்வதனால எத்தனை பேருக்கு நம்ம நல்ல விஷயத்த சொல்லுவோம். இதை சொல்கிறதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகளோட விஷயம் வந்து அபரிமித அபரிமிதமானது. ஒரு தொழுகை நம்ம வாழ்நாளில் தொழுகிறோம், தொழுகைக்கு உண்டான நன்மை தான் நமக்கு கிடைக்கும். நோன்பு வச்சாலும் நோன்புக்கு உண்டான நன்மை தான் நமக்கு கிடைக்கும். ஏனைய கடமைகள் நம்மளுக்கு சொல்கிறது எல்லாமே அந்தந்த நன்மைகள் தான் கிடைக்கும். ஆனால் இந்த தாவா பணின்றது வந்து ஒரு சதக்கத்துல் ஜாரியா, நிலையான தர்மம் மாதிரி. எந்த அளவுக்கு இப்போ புகாரில் இருக்கிற ஹதீஸா நான் உங்களுக்கு சொன்னேன். அவர் ஆயிரத்தி இரநூறு வருடங்களுக்கு முன்பு வந்த ஒரு மனிதர். அவர் உழைப்பு செஞ்சு இந்த விஷயத்தை நம்மள்கிட்ட தொகுத்து கொடுத்துருக்காங்க. இந்த விஷயத்தை நான் ஒரு கப்பல் சம்மந்தப்பட்ட ஹதீஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ அவருக்கு எவ்வளோ பெரிய நன்மை கிடைக்கும். ஆயிரத்தி இரநூறு வருஷமாக இது பயணப்பட்டு வந்து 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 எத்தனை கோடான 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 கோடி மக்கள் வாயில இது பயன்பெற்று இப்போ என் மூலியமாக உங்கள்கிட்ட வந்து சேர்க்குதுன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு ராயல்ட்டி கிடைக்கும். நாம் ஒரு மக்களுக்கு தாவா பண்ணி ஒரு தீமையிலேருந்து அவரை தடுக்கிறோன்னா அந்த மனிதன் வந்து ஒருத்தரோட நன்மை நமக்கு கிடைக்கும். அவருக்கு என்ன நன்மை ஒரு இஸ்லாத்துக்கு ஏற்று கிடைக்குதோ, அவர் நன்மையின் பால் வந்து கிடைக்குதோ, அதே நன்மை நமக்கும் கிடைக்கும். அல்லாஹ்வோட கஜானா குறைய போகிறதில்ல, அல்லாஹ் அப்படியே நமக்கு கொடுக்க போகிறான். அவர் ஒரு நாலு பேருக்கு சொல்கிறார், அந்த நாலு பேரோட நன்மையோடு சேர்த்து நம்மளுக்கு அஞ்சு நன்மையாக கிடைக்கும். இவருக்கு சொன்னது போக அந்த நாலு பேரோட நன்மையும் சேர்த்து கிடைக்கும். இவருக்கு அந்த நாலு பேர் நன்மை கிடைக்கும். இப்படி கியாமத்து நாள் வரலும் கொண்டு போய் சேர்க்க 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 நமக்கு நன்மையின் கஜானா அதிகரிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கும். அல்லாஹ் வந்து இந்த நன்மையை கொடுக்குறதுல ரொம்ப என்னிடத்துல இல்லை அப்படின்னு சொல்கிறவன் இல்லை. அல்லாஹ்வோட கஜானா ரொம்ப விசாலமானது, விரிவானது. அப்போ இந்த அளவுக்கு நன்மையோட விஷயம் அதிகமாக இருக்கும் போது நம்ம இதில் ரொம்ப மும்முரமாக முக்கியத்துவம் எடுத்து செய்யணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இதை தேட தேட இப்போ நம்ம விஷயத்தை தாவா பணியில் இறங்கி நம்ம சொல்லும் போது அதிகமாக தேட ஆரம்பிப்போம், அதிகமாக கற்றுக்க ஆரம்பிப்போம். இந்த தாவா பணி செய்யும் போது ஒரு அறிவார்ந்த மக்கள்கிட்ட போய் பேசுகிறோம், தாவா பணி செய்கிறோம், எங்க இது இந்த மாதிரி இருக்குங்கன்னு சொல்கிறோம். அவர் என்ன நினைக்கிறாரு, இல்லை எனக்கு இந்த மாதிரி சந்தேகம் வருது அப்படின்னோடனே நமக்கு உள்ளத்தில் தோணுது, நம்மளுக்கு அதுக்கான விடை தெரியல, இல்லைங்க நான் தேடிட்டு வந்து சொல்கிறேன், நான் படிச்சுட்டு வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம அந்த விஷயத்தை தேட ஆரம்பிப்போம். என்ன விஷயம் குறித்து பேசுகிறோமோ அந்த விஷயத்தை தேட ஆரம்பிப்போம். அதுக்கப்புறமா நம்ம அதையும் நம்ம கற்றுப்போம். கற்றுக்கிட்டு திரும்ப போய் பேசுவோம். இப்படி திரும்ப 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 வெவ்வேறு கோணங்களில் இருக்கிற மக்களோட நம்ம பேசி இன்ட்ராக்ட் பண்ணி நாம் அவங்களோட பேசும்போது நம்மவும் கற்றுக்க ஆரம்பிப்போம். நம்மளோட கல்வி அறிவும் வளரும். இப்படி தாவா பணியில் நீங்கள் எந்த கோணத்தில் எடுத்தாலும் நமக்கு மிகப்பெரிய நன்மையாக அமையும். மறுமை வாழ்க்கைக்கு இது மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய ஆறுதலாக இருக்கும். ஈஸியாக நம்ம சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான வழி இருக்கும். நம்ம வணக்க வழிபாடுகள் குறைபாடு செய்யலாம், தெரிந்தோ தெரியாமலோ சிறு சிறு தவறுகளோ பாவங்களும் செய்யலாம். அதை எல்லாமே நிவர்த்தி பண்ணுறது இந்த தாவா பணியாக இருக்கும். நம்ம வாழ்நாளில் சக்தி இருக்கும்போதே மும்முரமாக நம்ம இறங்கி செய்கிற இந்த தாவா பணிகளால் ஒரு குரான் வசனத்தை அனுப்புகிறோம், ஒரு நன்மையை ஏவுற விஷயத்தில் ரொம்ப மும்முரமாக இறங்கி இதை திரும்ப திரும்ப செய்யும்பொழுது இது அவர் நாலு பேர் சொல்லி நாற்பது நானூறு ஆகி நானூறு நாலு லட்சமாக இப்படி போகும்போது அதனுடைய நன்மை நமக்கு மிகப்பெரிய அளவில் மறுமைக்கு உதவியாக இருக்கும். அதுக்கு நம்ம தாவா பணியை ரொம்ப முக்கியத்துவமாக எடுத்து இஸ்லாத்தில் எப்படி ஒரு தொழுகை நோன்பு இதெல்லாம் முக்கியத்துவமாக இருக்கோ அதை எல்லாருமே தாவா பணியெல்லாம் காட்டணும். அதை காட்டினாதான் இப்போ முஸ்லீம் உம்மத்தில் ரொம்ப கம்மியான நபர்கள் தான் இந்த விஷயத்தில் இருக்காங்க. காரணம் எப்படி பார்க்குறாங்கன்னா, நம்ம என்ன சொல்கிறது, அதுக்கெல்லாம் நிறைய படிச்சிருக்கணுமே, நிறைய படிச்சிருக்கணும், அப்போ தான் நம்மளால் சொல்ல முடியும். குரானை நமக்கு ஓத தெரியாது, அல்லாஹ்வோட தூதர் அதை சொல்லலை. ஓத தெரிஞ்சு நீங்கள் சொல்கிறது நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு வந்துடும், அதுக்கு நன்மைகள் இன்னும் அதிகம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் கடமையான விஷயம் இருக்கும்போது உனக்கு ஒரு செய்தி கிடைச்சாலும் நீ எடுத்து போய் சேர்த்துடணும். ஒரே ஒரு செய்தி கிடைச்சாலும் இதை மனசில் வச்சுக்கிட்டு தாவா பணியை வீரியப்படுத்தி அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து அனைவரும் நன்மை ஏவி தீமையை தடுக்கிறதுல ஒருவருக்கொருவர் உதவி கொண்டு மறுமை வாழ்க்கையை இலகுவாக்கி கொண்ட அல்லாஹ் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவருக்கும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.